மணிப்பூர் நெருக்கடி தொடர்பான வழக்கில் ஒரு முக்கியமான திருப்பமாக, முன்னாள் முதலமைச்சர் என். பீரன் சிங்குடன் தொடர்புடையதாக கூறப்படும் இரகசிய ஆடியோ நாடாக்கள் மாற்றம் மற்றும் திருத்தம் செய்யப்பட்டுள்ளன என்று இந்திய உச்ச நீதிமன்றம் அறிவித்துள்ளது. காந்திநகரில் உள்ள தேசிய தடயவியல் அறிவியல் ஆய்வகத்தில் N F S L இரகசிய அறிக்கையின் அடிப்படையில் இந்த வெளிப்பாடு வந்துள்ளது. இதன் விளைவாக இரண்டாயிரத்து இருபத்தி மூணு இனவாத வன்முறையில் முன்னாள் முதல்வரின் alleged பங்கு குறித்த நீதிமன்ற மேற்பார்வையிடும் விசாரணைக்கு பின்னடைவு ஏற்பட்டுள்ளது. உச்ச நீதிமன்ற அமர்வு நவம்பர் மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று விசாரணையின் போது N F S L இரகசிய அறிக்கையின் பகுதிகளை படித்து காட்டியது. அதில் நான்கு சான்றுகளில் மாற்றம் மற்றும் திருத்தத்தின் அறிகுறிகள் காணப்பட்டது என்று குறிப்பிடப்பட்டிருந்தது. குக்கி மனித உரிமைகள் அறக்கட்டளை K O H R S I T விசாரணை கோரிய நிலையில், இந்த தொழில்நுட்ப கண்டுபிடிப்பு அவர்களுக்கு ஒரு பெரிய அதிர்ச்சியாகும். ஏனெனில் நாற்பத்தி எட்டு நிமிட ஆடியோ கிளிப்கள் குக்கி ஜோ சமூகத்திற்கு எதிரான வன்முறையை தூண்டுவதில் உயர் அதிகாரியின் கூட்டு சதியை நிரூபிக்கும் என்று அவர்கள் வாதிட்டனர். N F S L இந்த அறிக்கை ட்ரூத் லேப்ஸ் என்ற பகுதிய நிறுவனத்தின் முந்தைய ஆய்வுக்கு முரணானது. அந்த ஆய்வு நாடாவின் திருத்தப்படாத பகுதிகளில் குரல் முன்னாள் முதல்வருக்கு சொந்தமானதாக தொன்னூற்று மூன்று சதவீத சாத்தியம் உள்ளதாக கூறியிருந்தது. ஆனால் உச்ச நீதிமன்றம் N F S L ஐ நாட்டின் முன்னணி தடயவியல் ஆய்வகமாக கருதி அதன் நம்பகத்தன்மையை உறுதி செய்துள்ளது. மனுதாரர் பதிலளிக்க இரண்டு வாரங்கள் அவகாசம் அளிக்கப்பட்டுள்ளது. அடுத்த விசாரணை டிசம்பர் எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திற்கு திட்டமிடப்பட்டுள்ளது.